அனைவருக்கும் இனிய அன்பு வணக்கம். SEN NEXUS கலை மற்றும் கலாச்சார மன்றம் 2024 குடியரசு தின விழாவினை முன்னிட்டு ஒரு சிறப்பான முறையில் 5 நிமிட பட்டிமன்றம் ஒன்றை நடத்த இருக்கின்றோம். வாருங்கள், பட்டிமன்றத்திற்குள் போகலாம். வணக்கம். இந்தியாவின் தேசிய விளையாட்டு என்ன? கிரிக்கெட்டா கபடியா என்ற இன்றைய காரச்சாரமான விவாதத்திற்கு அனைவரையும் வரவேற்கிறோம். என் வலதுபுறத்துல CRICKET ரசிகரான தாமரை இருக்காங்க. இடதுபுறத்துல கபடி சாம்பியனான சத்யாவும் இருக்காங்க. பொதுவாகவே உண்மையில விளையாட்டுன்றது இந்தியாவின் இதயங்களை ஈர்க்கிறது என்பதுல சந்தேகமே கிடையாது. ஆனாலும் எந்த விளையாட்டு இந்தியாவின் தேசிய விளையாட்டு என்பதை இன்னைக்கு நம்ம கண்டுபிடிப்போம். இப்போது ஒவ்வொருவாக விளையாடுறதுக்கு இல்ல பேசுறதுக்கு அழைப்போம். முதல்ல CRICKET ரசிகர் தாமரை வாங்க.
வணக்கம் நடுவர் அவர்களே. இந்தியாவில் விளையாட்டை பற்றி பேசும்போது ஒவ்வொரு முறையும் சிக்ஸர் அடிப்பது CRICKET தான். பெரிய மேட்ச் நடக்கும் போது நாடு முழுவதும் கிரிக்கெட்டையும் CRICKET வீரர்களையும் தலையில் வைத்து கொண்டாடுறோம். அவங்களுடைய போஸ்டரையும் ஒட்டுறோம். புத்தாண்டு, பொங்கல், தீபாவளி, கிறிஸ்துமஸ், ரம்ஜான் வரிசையில இப்போது IPL இடம்பெற்று இருக்குன்னா நீங்களே யோசிச்சு பாருங்க எத்தனை பேருக்கு CRICKET பிடிச்சிருக்குன்னு. ஆளுபவர் முதல் ஆளப்படுபவர் வரை, ரசிகர்கள் முதல் ஹீரோக்கள் வரை, சிறுவர் முதல் பெரியவர் வரை, ஏழை முதல் பணக்காரர் வரை, ஆண் பெண் என்ற பேதம் இல்லாம எல்லாருக்கும் பிடிச்சது CRICKET மட்டும் தாங்க நடுவர் அவர்களே. CRICKET எங்களுக்கு பிடித்த பாலிவுட் பிளாக் பஸ்டர் போன்றது. ஆடல் பாடல், உற்சாகம், உணர்வுகள் என டேர்னிங் பாயிண்ட் நிறைந்தது CRICKET தான் நடுவர் அவர்களே. இந்திய அளவில் மட்டுமல்ல, உலக அளவிலும் எங்களுக்கு தான் மார்க்கெட். நேராவே CRICKET தான் இந்திய விளையாட்டுன்னு தீர்ப்ப சொல்லி சட்டு புட்டுன்னு பட்டிமன்றத்தை முடிங்க நடுவர் அவர்களே.
நல்ல கட்டளை போடுறீங்கம்மா. 2 பேர் பேச வந்திருக்கீங்க, நீங்க பேசி முடிச்சிட்டீங்க, அவங்க பேச வேணாமா? இருங்க இருங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாப்போம். வாங்கம்மா கபடி சாம்பியன் சத்யா.
நடுவர் உள்ளிட்ட அவைக்கு வணக்கம். நடுவர் அவர்களே, எதிரணி தாமரை அவர்கள் பாவம் வேர்களை மறந்துவிட்டு பேசுகிறார். ஆதி விளையாட்டு கபடி, பாதியில் வந்ததுதான் CRICKET. அதாவது 4000 வருஷத்துக்கு முன்னதாகவே தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டுங்க இது. இப்ப இந்திய அளவில் கபடியாக பரிணமித்திருக்கு தெரியுங்களா? ஜல்லிக்கட்டு விளையாட்டிற்கு முன்னதாகவே வீரர்கள் செய்யப்படும் பயிற்சி தான் சடுகுடு. இந்த பயிற்சியின் பலனாக தான் ஏர் தழுவுதல் என்ற இது வந்துச்சு. ஏர் தழுவுதல் என்ற விளையாட்டினால்தான் மனசுக்கு பிடிச்சவங்களை மணப்பார்கள் ஆண்கள். இது விளையாட்டு மட்டுமல்ல, வலிமை மற்றும் தந்திரங்களின் பயிற்சிங்க. இதற்கு மேல இதுக்கு பேட்டு தேவையில்லை, பால் தேவையில்லை, எந்த உபகரணமும் தேவையில்லைங்க. உடல் வலிமையும் உள்ளத்தில் உறுதியும் மட்டும் இருந்தா போதுங்க. நடுவர் அவர்களே, மேலை நாட்டு மோகத்தில் விளையாடுவதுதான் CRICKET. இந்திய தேசிய மலரான தாமரை என்ற பெயரை வச்சுக்கிட்டு ஆன்டி இந்தியா பேசுவது சரியா நடுவர் அவர்களே? உங்கள் தீர்ப்பு தமிழன் என்ற உணர்வோடு மரபினை காக்க துடிக்கும் மானமுள்ள தமிழச்சிக்கா இல்ல ஆன்டி இந்தியனுக்கா? தீர்ப்பை பார்த்து சொல்லுங்க.
அம்மா சத்யா, நீங்க பேசிட்டு போறதை விட்டுட்டு ஏமா இடையில என்ன மானம் இருக்கா ரோசம் இருக்கான்னு கேக்குறீங்க? 2 பேரும் என்ன ஒரு வழி பண்ணாம விட மாட்டீங்க போல. சரி, இறுதியா எதிர்வாதத்தை கொடுக்க வாங்கம்மா தாமரை.
நடுவர் அவர்களே, சத்யா அவர்கள் அபாண்டமா என் மீது என் உயிர் CRICKET மீதும் பழி போடுறாங்க. கிரிக்கெட்டும் பாரம்பரிய விளையாட்டு தான் நடுவர் அவர்களே. ஆரம்பத்துல தமிழர்கள் விளையாடிய கிட்டிப்புல் தான் இப்போது CRICKET. மேலை நாட்டுக்காரங்க நம்மளை பார்த்து காப்பி அடிச்ச விளையாட்டு தான் CRICKET. கிராமம் முதல் நகரம் வரைக்கும் கிரிக்கெட்டுக்கு ரசிகர்கள் இருக்காங்க. 1000 எல்லா ஆபீஸ்லயும் ஆண்டு விழாவின் போது CRICKET தான் விளையாடுறாங்க, கபடி இல்ல. தோனி யாருன்னு கேட்டா எங்க பாட்டி எல்லாம் கூட சொல்லுவாங்க. ஆனா அவங்களுக்கு கபடி வீரரை பத்தி கேட்டா தெரியாது. கபடி விளையாட்டை மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். CRICKET ரசிகர்கள் ஒவ்வொருவரும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விதம், தனித்தனி இனம். நாங்கள் எங்க முகத்துக்கு வண்ணம் தீட்டுறோம், பாடலை பாடுறோம், சில சமயம் எங்களுடைய அணிக்காக பிரார்த்தனை பண்றோம். இந்தியா விளையாடும் ஒவ்வொரு முறையும் எங்களுக்கு திருவிழா தான். அதனால என் பக்கமே தீர்ப்பு தாங்க நடுவர் அவர்களே. வணக்கம்.
சரியான பதிலடி கொடுத்திருக்கீங்கம்மா. கிரிக்கெட்னா கிட்டி புழு தானே. அருமை அருமை. கபடி சாம்பியன் சத்யாமா, நீங்க வாங்க, உங்க எதிர்வாதத்தை தாங்க.
சடுகுடு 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 என்று சொல்லும் போது பிறர் கொடுக்கணும் கொடுக்கணும்னு மனப்பானம் வளருதுங்க. அதுல டூ என்பது பாருங்க, செய் செயல்னு வருதுங்க. எத்தனை கொடுத்து நீங்களே சொல்லியிருப்பீங்க. அதுதானே இங்க சொல்றோம், பளிஞ்சடுகுடுன்னு சொல்றோம். கபடி கபடின்னு சொல்லும் போது நம்ம ஆயில் கூடுதுங்க. மருத்துவர் கூட சொல்லியிருக்காங்க. அது மட்டுமா, படி படின்னு சொல்லும் போது ஊக்கப்படுத்துது நம்மள. இப்படி கபடி வந்து 8 முறை உலக சாம்பியன் வாங்கியிருக்குங்க. இது மட்டுமா, நேபாளத்துல உள்ள வங்கதேசத்துல இது வந்து இந்தியாவில் பிரிந்து போனாலும் இந்த தேசங்கள் வந்து மரபை மாறாமல் அவர்கள் தேசிய விளையாட்டாக கபடியை தாங்க வச்சிருக்காங்க. அப்படின்னா நம்ம இந்திய நாட்டும் இதை தானே வச்சிருப்பாங்க. தீர்ப்பை பார்த்து கொடுங்க நடுவர் அவர்களே.
சரி, CRICKET மற்றும் கபடி ரெண்டும் அவற்றின் தனித்துவமான பெருமைகளை சிறப்புகளை கொண்டிருப்பதாக தெரியுது. கபடி போட்டியின் தந்திர உத்தியோ அல்ல CRICKET மைதானத்தின் உற்சாகமோ இரண்டு விளையாட்டுகளுமே இந்தியாவின் பன்முகத்தன்மையையும் ஆர்வத்தையும் தான் பிரதிபலிக்குது. அற்புதமா வாதம் புரிந்த தாமரைக்கும் சத்யாவிற்கும் மனமார்ந்த பாராட்டுக்கள். இந்தியா உண்மையான ஆதிக்கத்தை வெளிப்படுத்திய இடம் ஹாக்கி தாங்க. ஹாக்கியில் இந்தியா 8 ஒலிம்பிக் பதக்கங்களை, தங்க பதக்கங்களை வாங்கியிருக்கு. ஹாக்கி வேகமானது, ஆவேசமானது. இந்திய விளையாட்டு ஹாக்கி என்பதை நினைவுபடுத்துவதற்கு தான் இந்த பட்டிமன்றம் என்று சொல்லி முடிக்கின்றோம். பார்வையாளர்களே, நீங்கள் விரும்பும் எந்த விளையாட்டாக இருந்தாலும் சரி, உற்சாகப்படுத்துங்கள். குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.